வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெற்றி வந்து சரண்யாட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் நீ வந்து கையெழுத்து போட்டியா இல்லையாங்கிற மாதிரி கேட்டோன்னே, சத்தியமாக நான் கையெழுத்தெல்லாம் போடவே இல்லை, அப்புறம் யார் இது மாதிரிலாம் பொய் சொன்னது, என்னையும் சக்தியும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே சில பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்கம்மா, அவங்க தான் காரணம், வேற யார், பூஜா தான். இந்த விஷயம் நான் கையெழுத்து போட்டதாகவே இருக்கட்டும், எதுவும் வெளியில் வந்து சொல்ல வேணாம். நானும் சக்தியும் சேரணும்னு நினச்சேன்னா நீ எனக்கு சத்தியம் பண்ணணும்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க சரண்யா. ஆனால் உனக்காக தானே நான் சத்தியம் பண்ணி தரேன், நீயும் சக்தியும் சேரணும்னு சொல்லிட்டு, ஆனால் கொஞ்சமாக வந்து விளாடுன ரொம்பவே விளாண்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சரண்யாவும் சக்தியும் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. குழந்தைங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நவகிரகத்துக்கு விளக்கேத்துறேன்னு நான் வேண்டிக்கிட்டாங்க போல இருக்கு, அதை ஏற்றுறதுக்காக போகிறாங்க. நான் கோயிலை சுற்றிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சக்தி வந்து கோயிலில் வந்து சுற்றுறாங்க. அப்பன்னு பார்த்து வெற்றி வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. ஆனால் பேசவே வரமாட்டேங்குது. நீ ஏதாவது பேச சார், நீங்கள் முதல்ல பேசுங்க சார், எனக்கு எப்படி சார் பேசுறது எப்படி ஆரம்பிக்க முடியும், நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ளோவில் ஆரம்பிச்சிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரியே பேசுகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. உடனே வந்து நான் உன்னை சக்தியாக வந்து நினச்சிக்கிறேன். கண்ணை மூடுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற பொண்ணு சக்தியாக தான் தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்ணை திறக்கிறாங்க, சக்தியாக தான் தெரியுது. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து நம்ம சக்தி வந்து பார்க்குறாங்க. என்ன வெற்றி என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கேட்குறாங்க. இருப்பினும் இது எல்லாம் சக்தி வந்து பேசுகிற மாதிரியே தான் வெற்றி கண்ணுக்கு தெரியுது போல இருக்கு. உன்னை நான் எப்படி வேணான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன் சரியா, எனக்கு போரே அடிக்காது, நீ தான் நான் லவ் பண்ணுற பொண்ணாச்சே, நான் உன்னை பார்க்கறதுல என்ன தப்பு இருக்கு, உன் கையை நான் ஆயுசுக்கும் இதே மாதிரி கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், பிடிச்சிக்கிட்டா அப்படின்னு கேட்டபோது தாராளமாக பிடிச்சிக்கங்கன்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து வந்து சக்திக்கு வைத்தறிச்சல் தாங்கலை அந்த இடத்துல. ஏ வெற்றி, என்னடா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க இங்கே, நீ எல்லாம் எப்படிடா இப்படியெல்லாம் இருக்க, ஒருத்தி போனா இன்னொருத்தியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சக்தி வந்து செம்மையா வந்து கலாய்க்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ தான் என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டல்ல, அப்படி இருக்கும்போது நான் அடுத்த வாழ்க்கையை வந்து தேடி போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வெற்றி வந்து சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா அப்படி ஆயிடுச்சு அவனுக்கு, சரி நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சக்தி வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சக்தி திருப்பி வம்பிழுக்கிறதுக்காக பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. வெற்றி நான் அப்படி தான் பண்ணுவேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது சரண்யா இதெல்லாம் கேட்டுட்டாங்க. சக்தி மேலே அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன், விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட சொல்லி அம்மா கேட்டாங்க, போட முடியாதுன்னு சொன்னேன். இங்கே என்ன நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சக்தி என் மேலே வச்சிருக்கிற காதலை வெளியில் கொண்டு வரணும்னா இது மாதிரி ஏதாவது பண்ணாதான் உண்டு, அவள் எக்ஸாம் எழுத போகணும், இப்படியெல்லாம் நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தானா அவள் எப்படி வந்து அதிகாரியாக வருவா அப்படின்னு நம்ம சரண்யா வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே என்னை பற்றி அவளுக்கு தெரியுமா, அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் இது மாதிரி ட்ராமா ப்ளே பண்ணுறேன்னு கூட அவளுக்கு தெரியும், அதனால நீ அதை பற்றி கவலைப்பட வேணாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம சக்தியும் சரண்யாவும். போனதுக்கப்புறம் கேஷுவலாக வந்து துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்கிறப்ப ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்து வராங்க. வந்து எங்கள் காலேஜுக்கு நீங்கள் கெஸ்ட் லெக்சராக வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்கள் கேட்குற அளவுக்கு நான் எதுவும் சாதிக்கலை, அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் பெரிய செலிப்ரிட்டியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் பெரிய அதிகாரியாக வரப்போகிறீங்க, அதுக்கு நீங்கள் உங்களை எத்தனை வருஷமாக மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. உங்களோட பயணத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணிங்கன்னா எங்களுக்கும் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நீங்கள் சாதிக்கலைன்னு சொல்லாதீங்க, நீங்கள் பட்ட கஷ்டம் சாதனை இது எல்லாம் எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்கள் ஃப்யூச்சரில் என்ன பாதையில் போகணுங்கிற விஷயத்த நாங்கள் தெரிஞ்சுப்போம்ல அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே இந்த காலத்துலேயும் இவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக இருக்கீங்க, சூப்பர் தம்பி. நான் நாலு வருஷம் வந்து ரொம்ப காலேஜெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். இப்போ என்னால் எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். இந்த அறிவை நான் உங்கள்கிட்ட கொடுத்தா நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கண்டிப்பாக நான் உங்கள் காலேஜுக்கு வந்து பேசுகிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நானும் சரண்யாவும் வரோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கங்கன்னு சக்தி வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து அவங்க கடந்து போகிறாங்க. ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போனால் சரி வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனாட்சி அந்த இடத்துல. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் போய்க்கிறோம், பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு தானே, போயிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. இந்த விஷயம் பூஜாக்கு அப்படியே தெரிஞ்சிச்சு போல இருக்குது. சங்கிலியை ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க. பூஜா வந்து பேசுகிறாங்க சங்கிலி கிட்ட. சக்தி வந்து தனியாக வந்து ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய காலேஜுக்கு வந்து போகிறான். அப்பன்னு பார்த்து நீ வந்து பத்திரமா அவளை அமுச்சு வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் வாய்ப்பே இல்லை மேடம், எத்தனை வாட்டி நம்ம திட்டம் போடுறது, எத்தனை வாட்டி நம்ம தோற்று போகிறது, இது எல்லாம் பார்த்தா எனக்கே கேவலமாக தான் இருக்குது. அதனால திட்டம் போடுறதெல்லாம் விட்டுருவோம். ஏ என்னடா திருந்திட்டியா? சே சே திருந்தலாம் இல்லை மேடம், எப்படி இருந்தாலும் வெற்றி வந்து பின்னாடியே வந்து நிற்பான். நம்ம பத்து பேரை நீ கூட்டிகிட்டு போனாலும் அவன் சோலோவாக எல்லாரையும் வந்து தூக்கி போட்டே மிதிப்பான். இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு தான். இப்போ சக்திக்கும் வெற்றிக்கும் பிரிவில் வந்து இருக்காங்க. நிச்சயம் வந்து சக்தியை தேடி வெற்றி வந்து போகவே மாட்டான், பாதுகாப்பு கொடுக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது நீ கண்டிப்பாக உன்னோட வேலையை வந்து செஞ்சு முடிக்கலாம், நான் சொல்கிற ஐடியாவை கேளுன்னு சொல்லி அந்த இடத்துல ஐடியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சூப்பர் மேடம், ஆனால் வெற்றி மட்டும் வரலனா நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம், வெற்றி வந்தாருன்னா எதுவும் பண்ண முடியாது, அதுவும் நான் இப்பயே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சங்கிலி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காலேஜுக்கு வந்து மாசா வந்து இறக்குறாங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்லேருந்து எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு மாலை வந்து போடுறாங்க ஒரு பொண்ணு. நாங்கள் சூப்பராக வந்து படிக்கிறோம் மேடம், இன்னொன்று எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அடுத்த லெவலுக்கு போகணும், நாலு வருஷம் படித்தா மட்டும் பத்தாது, அடுத்தது நாங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு மோட்டிவேட்டாகவும் இருக்கும். நீங்கள் எந்த பாதையில் போனீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து எந்தெந்த பாதையை வந்து சூஸ் பண்ணாங்கன்னு இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் எங்களுக்காக சொல்கிறீங்களா? கண்டிப்பாக தாராளமாக சொல்கிறேன், அது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சில பேர் வந்து சால்வி வந்து கொடுக்குறாங்க. அந்த நிர்வாகிங்கள்லாம் வந்து செம்மையாக வந்து welcome பண்ணுறாங்க நம்ம சக்தியை. இன்னொரு மேடம், எங்கள் ஸ்கூலுக்குன்னு சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் செலவு வந்து ஏற்றுக்கிட்டாரு ஒருத்தர். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இப்போ காலேஜ் வந்து நாலு வருஷம் படிக்கிறோன்னா அதுக்கும் செலவெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. எனக்கு மட்டும் ஏற்றுக்கல மேடம், எங்கள் காலேஜில் படிக்கிற முக்கால்வாசி ஸ்டூடெண்ட்டுக்கு அவர் தான் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னமும் அவரை நாங்கள் இப்போ welcome பண்ண போகிறோம், வேற யாரும் இல்லை வெற்றி தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது எல்லாம் வெற்றியோட ஏற்பாடா, அப்போனா இங்கே கெஸ்ட் லெஸ்டராக நான் வந்து பேசணும், எல்லாம் பிளான் பண்ணது எல்லாம் வெற்றி தான் போல இருக்குங்கிற மாதிரி சக்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வெற்றி வந்து மாசா வந்து இறங்குறாங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி மரியாதைலாம் பண்ணுறாங்க. நம்ம வெற்றிக்கும் நீங்கள் மட்டும் இல்லைனா என்னால் என்ன பண்ணியிருக்க முடியும்னே தெரில சார் அப்படின்னு சொல்லி வெற்றியை வந்து மனதளவு வந்து பாராட்டுறாங்க. நீங்கள் பாராட்டுற அளவுக்குலாம் நான் ஒருத்தான ஆளான்னு தெரியல. எங்கள் அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து நாலஞ்சு பேருக்கு வந்து கல்வி உதவி வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு நாலஞ்சு பேருக்கே கொடுக்கணும், நம்ம முக்காவாசி கிராமத்துக்கே கொடுக்கலான்னு சொல்லி தான் நாங்கள் இது மாதிரி ஆரம்பித்தோம். அது என்னோட ஐடியாவாக இருந்தாலும் கோடு போட்டு வச்சது எங்கள் அம்மா தான் சொல்லி அவங்க அம்மாவை விட்டு கொடுக்காம சூப்பராக பேசுகிறாங்க. சக்திக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை வெற்றியை பார்த்தோன்னே அப்படியே அவங்க முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறானே அப்படின்னு சொல்லும்போது, உன் ஹஸ்பண்டு தானே, உன் பின்னாடி தானே சுற்றிக்கிட்டு இருப்பாங்கிற மாதிரி காமெடியாக வந்து சரண்யா வந்து பேசுகிறாங்க. இன்னொன்று, தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ கோவத்தில் இருக்கீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாத அளவு பார்த்துக்க. ஏன்னா இது காலேஜ் சரியா, உன்னையும் வந்து விருந்தாளியாக தான் கூப்பிட்ருக்காங்க, வெற்றியும் வந்து அவங்க செஞ்ச உதவினால கௌரவிக்க தான் கூப்பிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாமல் இப்போ கோவப்பட்டு சண்டைலாம் போடக்கூடாதுன்னு சொன்னோன்னா சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பெரிய வந்து ஒரு மீட்டிங் ஹால் மாதிரி இருக்குது. அதில் ஸ்டூடெண்ட் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு நாற்பது ஐம்பது பேர் கிட்ட உட்காந்துருப்பாங்க போல இருக்கு. சக்தி வந்து நிற்கிறாங்க. நான் உங்களுக்கு இப்போ என்னோட வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அதை சொன்னாலே நீங்கள் எதை நோக்கி போகணும், எப்படியெல்லாம் ஈஸியாக வந்து முடிவு எடுக்கணும், அது எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லா ஸ்டூடெண்ட் உட்காந்துட்டு இருக்கிறப்ப உங்கள் ஃப்யூச்சர் கோல் என்ன, அது உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கா, யார் யார் என்னென்ன ஆக போகிறீங்கன்னு சொன்னோன்னே அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் அவங்களோட ஆசையை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. எல்லாரும் வந்து பெரிய இடத்துக்கு தான் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, சூப்பர் தான். ஆனால் நீங்கள் இன்னும் கிளாரிட்டியாக வந்து இருக்கணும். எந்த நேரத்தில் வேணாலும் என்ன பிரச்சனை வேணாலும் வரலாம். அந்த பிரச்சனை வரப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன முடிவு எடுக்கணும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சக்தி வெயிட் பண்ணி பார்ப்போம்.